இங்கே பாருங்க எப்படி நல்லூர் கோயிலுக்கிட்ட வந்து தண்ணி நிற்கிது. நீங்கள் பாருங்க, Jaffna ஹெரிட்டேஜ் ஹோட்டல் உங்களுக்கு தெரியும் தான் இருக்குது பாருங்க. அந்த ஹோட்டலுக்கிட்ட தான் நல்லூர் கந்தசுவாமி கோயில் தெற்கு வாசல் அந்த பக்கம் தான் நிற்கிறேன். நீங்கள் பாருங்க எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு வெள்ளம். அந்த கோபுரம் தெரியுது, நல்லூர் கோபுரம். அந்த ஐயா நடந்து வர்றார் பாருங்க, இடுப்பு கிட்ட வருது தண்ணி. நான் பாஸ் பண்ணிங்கள வந்துட்டேன், மோட்டர் சைக்கிள் இல்லாமல் வந்து நான். இது நல்லூர் தெற்கு வாசல். இந்த பக்கத்தில் இருக்கிற வீடுகள்லாம் இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி நிறைய. இங்கே பாருங்க. ரைட், ஓ மங்கால போய் காட்டு எடுக்கிறேன் வீடியோ கூட. இந்த இடம் வந்து பொஸ்கோ பாடசாலை, சென்ட் ஜோன்ஸ் பொஸ்கோ சின்ன பிள்ளைகள ஸ்கூல் பிரைமரி. அந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும் இந்த குளம் ஒன்று இருக்குது. குளம்ன்றதை விட இது ஒரு கேணி. இந்த முன்னால் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அதுலேயும் திருத்த வேலையில் நடக்குது. இப்போ அந்த குளமும் இங்கே பாருங்கோ, குளம்ன்றதை விட ஒரு கேணி மாதிரி கட்டி வச்சிருக்கணும். ஆனால் அது இப்போ குளம் போல அமைப்பிலான் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக நிரம்பிட்டுது பாருங்க. அந்த துணில் வந்து ஆக்கள் இருக்கிறது. அங்கே பாருங்க, அந்த கதிரை தெரியுது. அதில் சும்மா இருந்து ரசிக்கிறது இந்த அழகை. ஆனால் அந்த அளவுக்கு மட்டத்துக்கு தண்ணி வந்துட்டுது. இங்கேயும் இந்த வடிவா அது நான் நினைக்கிறேன் மாநகர சபை முதல்வராக வந்து மணிவண்ணன் ஐயா இருக்கைக்குள்ள இந்த இதுகளெல்லாம் செய்தது, இந்த டெவலப்மெண்ட் வேலைகள் எல்லாம், இந்த இது அழகுபடுத்துகிற வேலைகள். அந்த துண்டும் வந்து இப்போ வெள்ளை நீரால் வந்து மூழ்கி இருக்குது. கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிட்டுது. இல்லாட்டில் இந்த ரோட்டாலேயே வந்து தண்ணி வந்து கொண்டு இருந்தது அந்த குளத்துக்கு நேற்று. பாருங்க. ரைட், அடுத்தடுத்து பார்ப்போம். ரைட், எங்களுடைய அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாரிய மரம் ஒன்று முறிஞ்சிருக்குது. இது முறிய போடுற தருவாயில் நிற்குது. அதை நாங்கள் கட் பண்ண போகிறோம். அதனால் ரொபின்சனாக பார்த்து கொண்டு நிற்கிறார், என்ன செய்கிறான். ரைட், இங்கே பாருங்க, பெரிய மரம் ஒன்று இதுவும் விழும் போலான் இருக்கு. அதை வெட்ட போகிறாங்க. இது ஏற்கனவே இங்கே பாருங்க, மிகவும் கவலைக்குரிய விடயம் தான், ஒன்றும் செய்யலாது. அதை காட்டணும் உங்களுக்கு. Oh my God, oh my God, இங்கே பாருங்க, வேரோட அப்படியே விழுந்துட்டு பார்த்தீங்களா? மதில் நல்ல ஆழம் உடைய இல்லை, எப்படி சரிஞ்சிட்டுன்னு பாருங்க. ஒரு பாரி ஒரு பலத்த மரம், நல்ல காலம் விலைக்கு ஒருத்தர் நிற்கல. வாகனங்கள் மோட்டார் சைக்கிள் நிற்கல விழுந்திருந்தா கடவுளே, இதை பார்க்க கூட அவ்வளோ அகோரமான காட்சியாக இருக்குது. இங்கே பாருங்க சைஸை மரத்தில் பாருங்க, பெரிய மரம், மொத்த மரம் இப்படி சரிஞ்சு எங்களோட பார்க்கிங், லேடிஸ் பார்க்கிங் இருக்குது பாருங்க, அது அப்படியே விழுந்துட்டு. இங்கால இருக்கிற பக்கம் தப்பிட்டுது. நல்ல காலம் நேற்று விழையில, நேற்று விழுந்திருந்தா இதில் இருக்கிற மோட்டார் சைக்கிள் அவ்வளவும் பார்ட்ஸ் பார்ட்ஸாக புறக்கி தான் எடுத்துருக்கணும். ஐயோ my God, கவலையாக இருக்குது, கவலையாக இருக்குது. மரம் முடிஞ்ச ஒரு கவலை, மற்றது நாங்கள் அழகாக வடிவமைத்து வைத்திருந்த அந்த அரங்குகளும் வந்து சேதமாக்கப்பட்டிருக்குது. வெளியரங்கு பாருங்க, என்ன மரம்னு எனக்கு தெரியல, ஒரு கேட்டு விசாரித்து பார்க்கணும். அதோட எங்கட நெல்லி இங்கே பாருங்க, இதெல்லாம் நெல்லி கிரஸ் செய்கிறது, அதுவும் இதனால பாதிக்கப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, நெல்லிக்காய்கள் எல்லாம் கீழே விழுந்திருக்கு. பெரிய ஒரு சேதம். இங்கே பாருங்க, பார்க்கிங் தகரங்கள் எல்லாம் எப்படி எல்லாம் நசிஞ்சு போயிருக்குண்டு. இயற்கைக்கு முன்னால் ஒன்றுமே வந்து இயலாது, கஷ்டம். பார்த்தீங்களா? திடீரெண்டு ஒரு கள விஜயத்தில் எங்களுடைய அலுவலகத்தையும் பார்க்க வந்தனா, ஓ my God, பாரிய ஒரு சேதம். இதை கட் பண்ணி அகற்ற போகிறாங்க. அங்கே இருக்கிற மரமும் முடிகிற மாதிரி தான் நிற்குது, அதையும் வெட்ட போகிறாங்க. கவனமாக அவதானமாக இருக்கு. நான் நேற்றிரவுன்னு சொன்னால் வீட்டில் எதுவும் இப்படி மரங்கள் இருக்குமென்னு சொன்னால் அதன் கந்துகளை வெட்டி விட்டால் ஓகே. ஏன்னா அதை காற்றுக்கு வந்து இப்படி அசையக்க அவ்வளோ பாரம் வந்து கீழே விழுந்துடும். அப்போ நீங்கள் அந்த கிளைகளை தரைச்சி விட்டீங்கன்னு சொன்னால் விழாது. இது நிறைய கிளைகளை பரப்பி வச்சுருந்த அந்த மரம் நல்ல இடலாக இருந்தது, அழகாக இருந்தது, ஒன்றும் செய்ய இயலாது போயிட்டு. ஓகே, அடுத்த இடத்த போய் பார்ப்போம். யாழ்ப்பாணம் கொக்குவில் கிட்ட நிற்கிறேன். கொக்குவில்னா ஓ கொக்குவில் கிட்ட நிற்கிறேன். வாரம் காட்டுறேன்.
கொக்குவில் இங்கே பாருங்க, இது யூனிவர்சிட்டி இந்த மெடிசின் ஃபேக்கல்ட்டி போகிற ரோட், ரயில்வே ட்ராக் இருக்குது. இப்போதைய சுச்சுவேஷன் இப்படி தான் இப்போ இருக்குது. ரைட், இங்கால பக்கம் போனீங்கன்னு சொன்னால் கொக்குவில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இதில் ஒரு மெடிசின் ஃபேக்கல்ட்டி போகிற வழியிலே ஒரு சந்தி ஒன்று இருக்குது. நான் அதுக்கிட்ட தான் நிற்கிறேன். அது பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு பழக்கடையும் இருக்குது. அங்கால தண்ணி தான், நீங்கள் பாருங்கள், அந்த பள்ளத்தில் தண்ணி இருக்குது. அது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்துலேயே தண்ணி தான். பார்ப்போம். இந்த இங்கால சைட்டும் நல்ல தண்ணி நிற்குது. இங்கால பக்கம் பாருங்க, என்ன அது நுர நுரையாக வருது காலால். நடந்து காலில் நுர மாதிரி வருது. நசி போட்டு தண்ணிகள் என்னென்ன எல்லாம். ஐயோ கடவுளே கடவுளே கடவுளே, காலை போய் கழுவோம். ரைட், இப்போதைய சுச்சுவேஷன் இதுதான். இப்போ டைம் வந்து 12 மணியாக போகுது. பாருங்க, இங்கால பக்கமும் தண்ணி, அங்கால பக்கமும் தண்ணி. ரயில்வே ட்ராக் ரெண்டு பக்கங்களும் தண்ணி நிற்குது. ஓகே, அடுத்த போய் பார்ப்போம். இந்த பாருங்க, மக்கள் அங்கேயும் இங்கேயும் மழை மோதி திரிகிறாங்க. கொஞ்சம் மழை விட்டு இருக்குது. அப்போ எல்லாரும் தங்களுடைய பணிகளுக்காக சென்று கொண்டிருக்கிறாங்க. நாங்களையும் எடுக்கட்டாங்க வடிவா. இந்த பேக் கேமரா அடிக்கடி மங்கி கொண்டு போய் கொண்டு இருக்குது. ஏன்னா தண்ணி கொஞ்சம் பட்டோன்னு உள்ளுக்குள்ள மங்கி கொண்டு இருக்குது. ரைட், இதான் இந்த இடம். அடுத்தடுத்த போய் பார்ப்போம். பழக்கடை ஒன்று அழகான பாருங்க, நல்ல ஒரு பழக்கடை. வந்தீங்கன்னா பழங்கள் பண்ணிட்டு போகலாம்.
இதுதான் செவ்வாழை, யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரபல்யமான ஒரு வாழைப்பழம். இது இதரை இடதை என்று சொல்வார்கள். ஆடியபாதம் ரோட், கொக்குவில். லைட்டாக காற்று அடிக்குது, அதே நேரம் மழையும் பெய்து கொண்டு இருக்குது பாருங்க. சும்மா தூறல் மழை தான். மழை ஸ்டார்ட் ஆகிட்டது திரும்பியும். இப்போ நேரம் வந்து சரியா 12:15. பார்த்தீங்களா, மழை தொடங்கிட்டது. இப்போ நான் கொக்குவில் ஆடியபாதம் ரோட்டில் நிற்கிறேன். பாருங்க இப்படி மழை பெய்தாண்டு, காற்றும் அதோட அடிக்குது. வேகமாக எல்லாரும் போய் கொண்டிருக்கிறாங்க, வீடுகளுக்கு விரைந்து கொண்டிருக்கிறார்கள். <laughs> ரைட், அடுத்த இடத்த போய் பார்ப்போம் என்ன மாதிரி. ரைட், இப்போ பார்க்குறது நீங்கள் இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வீதியை பார்க்குறீர்கள். ஓகே, இப்போ நான் லேடிஸ் ஹாஸ்டலில் நிற்கிறேன். இங்கே பாருங்கள், அதுக்குள்ளேயும் தள்ளி நிற்கிது. ரெண்டு பேர் நடந்து போயினோம். லேடிஸ் ஹாஸ்டல்லையும் வந்து தண்ணி நிற்கிது. இங்கால நான் யூனிவர்சிட்டிக்கு பின்னால் தான் நிற்கிறேன். அந்த துண்டும் மற்றது யூனிவர்சிட்டிக்கு முன்னாலேயும் வந்து தண்ணியாக இருக்குது. அதை போய் காட்டுறேன் பாருங்க. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் நேற்று கொஞ்சம் தண்ணி இங்கே ஓடிக்கொண்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டுது. இந்த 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 இடத்த க்ளோஸ் பண்ணி தான் போய் கொண்டிருந்த தண்ணி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம், இது சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி. பாருங்க, இங்கே தண்ணி ஓடி ரோட்டெலாம் எப்படி இருக்குன்னு. மேலே கடைகள் இருக்குது. பரமேஸ்வரா வீதியால் போய் கொண்டிருக்கிறேன் மிகவும் மெதுவாக. திரும்பியும் என்ற கேமரா முன்னால் லென்ஸ் பிரச்சனை ஆகிடுது. அது சரியாக வருமானு நினைக்கிறேன், பார்ப்போம்.
இது இந்த புதிய என்ட்ரன்ஸ் கட்டினது. என்ன புகமூட்டமாக இருக்குது, என்ன கேமரா தான் பிரச்சனை. ஓகே, யாழ் பல்கலைக்கழகம். இது இந்த புதுசாக கட்டின என்ட்ரன்ஸ். ஓகே, முன்னால் போவோம், பழைய என்ட்ரன்ஸுக்கு முன்னால். ரேஸ் பண்ணுறதுக்கு இயலாது. இங்கே பாருங்க, ஒத்த கையை விட்டுட்டு தான் ஓடுறேன். நான் பயின்ற பல்கலைக்கழகம். மாவீரர் தினமும் கொண்டாடி இருக்கணும். அதன் பேனர் தான் இதில் இருக்குது. ஐயோ, இதுதான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் தற்போதைய நிலைமை. ரைட், தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டுது. நேற்று கொஞ்சம் ஓடிக்கொண்டிருந்த தண்ணி. இந்த ராமநாதன் வீதி, சேர்பொன் ராமநாதன் வீதி. ஓகே, நான் பரமேஸ்வரா சந்திக்கு வந்துட்டேன் கிட்ட. பல்கலைக்கழகத்தில் இங்கே படித்த ஆட்கள் ஏற்கனவே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் பயின்றவர்களுக்கு இது ஒரு காலத்துக்கு அப்புறம் இந்த இடத்த பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைகள் எல்லாம் இங்கே நிறைய வந்திருக்குது இப்போ புதுசாக. அடிக்கடி இந்த கேமரா, பேக் கேமரா அதன் தன்மையை இழக்குது, மங்கிது மங்கிது. ஸ்ட்ரீட்ஸுக்கிட்ட வந்திருக்கிறோம். கொஞ்சம் நிப்பாடி போட்டு பரமேஸ்வர சந்தி அங்கிட்ட இப்போ நிற்கிறேன் பாருங்க. ஸோ இதுதான் பரமேஸ்வர சந்தி, திருநெல்வேலி. நளின் இருக்குது பாருங்க, நளின். அங்கால முதன் ஹாஸ்பிட்டல் இருக்குது. பெரிய போனால் யூனிவர்சிட்டி வரும். இந்த பகுதி கொஞ்சம் தண்ணியெல்லாம் வடிஞ்சு கொஞ்சம் நல்லா இருக்குது. வளமை மாதிரி இப்போ போக்குவரத்துகளும் போய் கொண்டிருக்குது, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்சம் பிஸியான ரோடு தானே இது, பலாலி ரோட். கொஞ்சம் கடற்கரையையும் பார்த்துட்டு அதோட நிற்கலாம்னு பார்க்குறேன். வேறு இடத்த போய் பார்ப்போம். ஓகே, எல்லா இடமும் சுற்றி கொண்டு அப்படியே ஆரியகுளம் பக்கம் வந்தேன் நான். ஆரியகுளம் உங்களுக்கு தெரியும், ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வந்து எங்களுடைய வாமதேவன் ஐயா தியாகி அறக்கட்டளை நிறுவனர் இதை வடிவமைத்திருந்தவர். இங்கே பாருங்க, ஆரியகுளம் யாழ்ப்பாணத்தில்.
அதுவும் நீர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல உயர்வான மட்டத்தில் இருக்குது. அவங்களுக்கு காட்டுறேன் நான் அப்படின்னு பாருங்க. நல்லா நீர் நிரம்பி இருக்குது, மட்டத்துக்கு நிற்குதுங்க பாருங்க. ரைட் பாருங்க, ஆரியகுளம். மழையும் சரமாரியாக பெய்து கொண்டிருக்குது. இருந்தாலும் நான் இதை காட்டணுமன்றதுக்காக வந்திருக்கிறேன். நான் இப்போ உரும்பிராயில் நிற்கிறேன். ஓகே, வலிகாமம் ஈஸ்ட் நினைக்கிறேன், வலிகாமம் கிழக்கு. இங்கே பாருங்க, இந்த என்னென்னு சொன்னால் இந்த வாழை மரங்கள் எல்லாம் கோப்பாயிலையும் இந்த இங்கால பக்கம் எல்லாம் சரிஞ்சு போயிருக்கீங்க பாருங்க, எல்லாம் வெட்டி விட்டுக்கிறாங்க. வாழை தோட்டங்கள் எல்லாம் வந்து இப்படி இந்த காற்று மழையால் சரிஞ்சு போயிட்டுது. இங்கே பாருங்க, இது ஒரு பெரிய தோட்டம். பார்த்தீங்களா அப்படி ஆடுது அந்த பாருங்க, காற்றை பாருங்க அப்படின்னு. உரும்பிராயில நிற்கிறேன். உரும்பிராயில வந்து இந்த ஒரு வாழை தோட்டம். இங்கே பெரும்பாலும் தெரிந்த தோட்டங்கள், வாழை தோட்டம், வேறு வேறு தோட்டங்கள்லாம் இருக்குது. ஃபோன் நல்லா நனையுது, சரியா நனையுது ஃபோன். நான் வலிக்கிறேன். நீங்கள் பாருங்க, வாழை தோட்டங்களை எல்லாம் சரிஞ்சு போய் கிடக்குது விழுந்து. இது ஒரு கிராமம், உரும்பிராயில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற நாகதம்பிரான் வீதி ஏதோ ஒன்று போட்டிருந்தது, அதில் தான் நிற்கிறேன் நான். இங்க பாருங்க, காற்று எப்படி அடிக்கிறாங்க. வாழை நிறைய வாழைகள் இதுக்கு பின்னால் இருக்கிற தோட்டத்தில் எல்லாம் சரிஞ்சு போய் கிடக்கு, விழுந்துச்சு. பாவம் விவசாயிகள். யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வந்து இந்த நிலைமை இருக்குது. அங்கே தோட்டங்கள் வேறு வேறு கிரேப்ஸ் தோட்டங்கள் அதில் தான் செய்கிறாங்க. அங்கே போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் கண்ட ஒரு தோட்டத்தை தான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்காக. இங்கே பாருங்க, நல்லா காற்றடிக்குது, காற்று மழை அடிச்சு கொண்டு இருக்கு. ஓகே, அடுத்தடுத்த போய் பார்ப்போம். நான் இந்த உரும்பிராயில் கிரேப்ஸ் செய்கிற, அதாவது திராட்சை செய்கிற இந்த தோட்ட பகுதியில் நிற்கிறேன். பாருங்க, மழை பெய்து கொண்டே இருக்குது. தோட்டங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாருங்க, இப்போ வெட்டி விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த கொடிகள் நான் நினைக்கிறேன் புதுசாக நடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி தண்ணி நிற்கிது பாருங்க தோட்டங்களுக்குள்ள. கிரேப்ஸ் தோட்டத்துலேயும் வந்து தண்ணி நிற்கிது.
இங்கெல்லாம் வந்து கிரேப்ஸ் தான் செய்கிறாங்க. திராட்சை, நாங்கள் யாழ்ப்பாணத்து திராட்சை இங்கே தான் கூடுதலாக விளைகிறது. பாருங்க, இதெல்லாம் ஆடுதப்பா. அங்கே இந்த கரண்ட் வேரெல்லாம் சும்மா கூவுது, பயமாக கிடக்குது நிற்கிறதுக்கு. அதிக வலு கொண்ட மின் இணைப்புகள் எல்லாம் இதில் வருது. நான் இதிலிருந்து வேறு இடத்துக்கு போகிறேன். போன நல்லா நினைஞ்சிட்டது, அடுத்தடுத்த சந்திப்போம். ஓகே, இந்த பைக் மட்டும் இல்லாட்டில் வேறு இடங்களை போய் பார்த்துருக்கலாம். இங்கே பாருங்க, இவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் அந்த வீடியோக்கெல்லாம். ஆள் பாவம், இங்கே பாருங்க, சரியா நினைக்கிறேன். சுண்ணா ரோட்டில் சுண்ணாகம் போகிற ரோட் வழி என்றால் இது கேகேஆர் ரோட்டில் இந்த வேலை நடக்குது. மருதராமணத்துக்கிட்ட கோபியை நினைக்கிறேன். பாருங்க, கிளியர் பண்ணுறாங்க. ஏன்னா அல்லது தேக்கு மரம் மின்சார கம்பிக்கு மேலே வந்து விழுந்துட்டுது போல இருக்குது. அப்போ ஒட்டி அப்புறப்படுத்துகிறாங்க. நான் நினைக்கிறேன் இங்கே இருக்கிற நகர சபையோ பிரதேச சபையோ தெரியாத அவங்கெல்லாம் அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இல்லை கோபி என்ன அவனு நிற்கிறார். இங்கே பாருங்க, கத்தியோட என்னோட வேலை செய்கிற அண்ணா. இந்த இருக்கு மருதராம ஆஞ்சநேயர் கோயில். ரைட், இதான் இப்போதைய நிலைமை. அடுத்த இடத்துக்கு போய் பார்ப்போம் என்ன நடக்குதாண்டு. எல்லாம் வெட்டி வெட்டி சாய்க்கிறாங்க. பயமாக கிடக்கு நிற்கிறது. நான் ஒழிக்கிறேன். அண்ணா மர கொப்போல வெட்டுறார். கட்டாரண்டு விழா போகுது பாருங்க, இப்படி அறந்து சரிஞ்ச விழா போகுது. ஒரு பயங்கரமான வேலை. மின்சார கம்பிகளோட இந்த விளையாட்டுகள் பாருங்க, பயமாக கிடக்குது. ஒரு ஆபத்தான வேலை. என்ன செய்கிறது? இந்த போக்குவரத்தை கிளியர் பண்ணுறதுக்காக அண்ணா எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். கோபி அண்ணாட தலைமையிலான வேலையில் நடக்குது. ராமநாதன் காலேஜ் சுண்ணாகத்தில் நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சாரி தமிழரசு கட்சிக்காரர். இங்கே பாருங்க விழுது மேடம். கடவுளே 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 கடவுளே. அப்பா தப்பிட்டு, வயர் தப்பிட்டு. Right, route clear. அடுத்தடுத்துக்கு போவோம். ரைட், தம்ஸ்அப்புக்கு வந்து நான் இங்கே அந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் கொஞ்சம் மலிவான விலையில் கிடைக்கிறது. ஆன்லைன் ஷாப்பிங் மாதிரி அவங்க செய்கிறாங்க. என்னத்துக்கு வந்து நான் சொன்னால் இந்த ஃபோனை வந்து கவருக்குள்ளே வைக்கணும். இங்கே பாருங்க, சரியாக நனைஞ்சு போயிட்டுது. அப்போ ஒரு வாட்டர் ப்ரூஃப் கவர் பண்ணுறதுக்கு வந்து நான் கேகே ஸ்டோரில் இருக்குது தம்ஸ்அப். 200 ரூபாய் தராங்க, நல்ல மலிவாக கிடைக்குது. மழை காலத்தில் பணத்தை பார்க்காமல் இதை வேண்டி போட்டிங்கன்னா உங்களோட பொறுமையான ஃபோனுகள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். மற்ற கடைகளில் விலை கொஞ்சம் கூட. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 ரூபாய் தராங்க. மற்ற இடங்களில் கேட்டால் கொஞ்சம் விலை கூட தான் சொன்னவே, 400 ரூபா 500 ரூபா விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தம்ஸ்அப் கேகே ஸ்டோரில் இருக்குது. ஒரு பிரபல்யமான கடை, கேட்டிங்கனாலே காட்டுவாங்க வடிவா. Online store Thums Up. Okay, எனக்கு ஃபோனுக்கு கவரும் வாட்டர் ப்ரூஃப் கவரும் பண்ணியாச்சு, வலிக்கிறோம். ரைட், திரும்ப நல்லூர் பக்கம் வந்திருக்கிறேன். நல்லூர் பின்வீதி எப்படி இருக்குன்னு அப்படியே காட்டிக்கொண்டு போவோம். ஃபோனுக்கு கவர் போட்டாச்சு. எப்படி உங்களுக்கு வீடியோ தெரியல எனக்கு. ரைட், இங்கால வந்து ரியோ இருக்குது. அதில் திலீபனாண்ட அந்த நினைவு ஆலயமும் இருக்குது. இங்கால வந்து கார்த்திகை நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்ட இடம். ஓகே, போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. இதால் போவோம். பார்த்துக்கொள்ளுங்க உறவுகளை, உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு ஒத்த கையில் ஃபோனை பிடிச்சி கொண்டு ஓடிக்கொண்டு காட்டிக்கொண்டு போகிறேன் அந்த இடத்த. இப்போ நான் நல்லூர் பின்வீதியால் போய் கொண்டு இருக்கிறேன். பாருங்க மழை எப்படி சும்மா வெள்ளக்காடாக மாறியுள்ள நல்லூர் பகுதி, நல்லூர் கோயில். ஓகே ரைட், இங்கே பாருங்க நல்லூர் பின்வீதி. இங்கே பாருங்க திரும்பியும் வெள்ளம் அப்படியே பாயுது. நல்லூர் கோபுரம் தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க அந்த பஸ்ஸை பாருங்க, விளங்குதா? ரைட், நான் பெஸ்ட் கேரை போட்டேன். ஓ, நல்லூர் கோயில்.